குடியரசுத் தலைவர் உரை பிரச்சினை எதுவுமின்றி நிகழ்ந்தது. பதினெட்டாவது மக்களவையில் அணுகுமுறை மாற்றம் ஏற்படக்கூடும் என்கிற மின்னல் கீற்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக எதிர்க்கட்சித் தலைவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்தியாவின் நாடாளுமன்ற ஜனநாயகம் வலிமை பெறும் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்தது. அவையெல்லாம் பொய்த்திருக்கின்றன. குடியரசுத் தலைவர் உரை, ஆளுநர் உரை நிகழும் போது, அதைத் தொடர்ந்து அந்த உரைகள் மீது விவாதம் நடைபெறும் போதும் சில அடிப்படை மரபுகள் பின்பற்றப்படுவது வழக்கம். குடியரசுத் தலைவர் ஆளுநர் உரைகளின் போது வெளிநடப்பு செய்வது, கோஷமிடுவது, எதிர்ப்பு தெரிவிப்பது போன்றவை நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் தவறான செயல்பாடுகள். பதினெட்டாவது மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரையின் போது எந்த விதமான குறுக்கீடோ எதிர்ப்போ எழவில்லை. ஆனால் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் நடைபெறாமல் தடைப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவரும் முக்கியமான பிரச்சினைகளை விவாதிக்க ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரும் உரிமை உண்டு என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தை ஒத்திவைத்துவிட்டு வேறு பிரச்சினைகளை விவாதிக்க இந்தியா என்றில்லை, எந்த ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்திலும் எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறியதில்லை. அதனால் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது விவாதம் நடத்தப்பட இருப்பதால் ஒத்திவைப்பு தீர்மானத்தை ஏற்க முடியாது என்று அவைத்தலைவர் ஓம் பிர்லா மறுப்பு தெரிவித்ததில் தவறு காண முடியவில்லை. குடியரசுத் தலைவர் உரையின் மீதான விவாதத்தின் மீது எதிர்க்கட்சி எந்த விவகாரத்தை எழுப்பினாலும் அரசு தரப்பு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கின்றது. இத்தனைக்கும் எதிர்க்கட்சிகள் எழுப்ப விரும்பும் நீட் தேர்வு குறித்த பிரச்சினை குடியரசுத் தலைவர் உரையிலேயே இடம் பெற்றிருக்கும் நிலையில் அது குறித்து விவாதிக்கும் வாய்ப்பு எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது. அதை விடுத்து குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் தொடங்கும் முன்பே நீட் விவகாரத்தை விவாதிக்க கோரும் எதிர்க்கட்சிகளின் பிடிவாதத்தை விதண்டாவாதம் என்றுதான் விமர்சிக்க தோன்றுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் என்பதுதான் முதன் முதலாக ராகுல் காந்தி ஏற்றுக்கொண்டிருக்கும் அதிகார பதவி. பத்து ஆண்டு இடைவெளிக்கு பிறகு பதினெட்டாவது மக்களவையில்தான் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்துக்கு உரியவராக ஒருவர் நியமனம் பெற்றிருக்கின்றார். ராகுல் காந்திக்கு கிடைத்திருக்கும் அரிய வாய்ப்பு இது. அவர் அரசியலில் களமிறங்கிய கடந்த இருபது ஆண்டுகளில் ராகுல் காந்தி வகிக்கும் முதலாவது அரசியல் சாசன பதவியும் இதுதான். இதுவரையிலும் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு தலைமை பண்புடன் செயல்படும் அரசியல்வாதியாக தன்னை ராகுல் காந்தி வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. பொறுப்புகளை சுமப்பதில் தயக்கம் காட்டுபவராகத்தான் அவர் தோற்றமளித்தார். இப்போது அவருக்கு கிடைத்திருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியின் மூலம் அந்த பதவிக்கே உரித்தான கௌரவத்திற்கு தகுந்தவராக தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது.
இதுவரையில் அமைந்த பதினெட்டு மக்களவைகளில் ஒன்பது மக்களவைகளில் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பதவிக்கு உரியவராக யாரும் இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவைத் தலைவரின் வழிகாட்டுதல் படி அவையின் மொத்த உறுப்பினர்களில் பத்து சதவீதம் உறுப்பினர்களுக்கும் அதிகமாக உறுப்பினர் எண்ணிக்கை இருந்தால் மட்டுமே ஒரு கட்சி எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தை பெறுகிறது. அதன் தலைவர் எதிர்க்கட்சி தலைவராகிறார். மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பதவி அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. பிரிட்டிஷ் நாடாளுமன்ற மரபுப்படி அவரை காத்திருப்பு பிரதமர் என்று அழைப்பார்கள். ஆளும் கட்சி பெரும்பான்மை இழந்தால் மாற்று அரசு அமைக்க அவர்தான் அழைக்கப்படுவார். அது மட்டுமல்ல, வெஸ்ட் மின்ஸ்டர் முறை எனப்படும் பிரிட்டிஷ் நாடாளுமன்ற வழக்கப்படி காத்திருப்பு பிரதமர் தனது கட்சி உறுப்பினர்களை வைத்து நிழல் அமைச்சரவை உருவாக்குவது வழக்கம். இந்தியாவில் அதுபோல நிழல் அமைச்சரவை நாடாளுமன்றத்திலும் சட்டப்பேரவையிலும் அமைக்கப்படுவதில்லை. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கான பணிகள், உரிமைகள், சலுகைகள் குறித்த விதிமுறைகளோ வரைமுறைகளோ இல்லை என்றாலும் ஒரு பிரதமர் அல்லது முதல்வருக்கு வழங்கப்படுவது போன்ற முக்கியத்துவமும் மரியாதையும் அவருக்கு அவையில் உண்டு. நாடாளுமன்ற மரபுகளை பின்பற்றி விவாதங்களின் அடிப்படையில் ஆளும் கட்சியின் தவறுகளை தட்டி கேட்டு தன்னை நிழல் பிரதமராக நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு ராகுல் காந்திக்கு உண்டு. கூச்சல் குழப்பத்தின் அடிப்படையில் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு பிரதமராகிவிட முடியாது என்பதை அவர் உணர வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பதவியின் கௌரவத்தையும் முக்கியத்துவத்தையும் உயர்த்தி பிடிப்பதன் மூலம்தான் ராகுல் காந்தி தன்னை பிரதமர் பதவிக்கு தகுதியானவர் என்று நிரூபிக்க முடியும். அவை நடவடிக்கைகளை முடக்குவது அவர் வகிக்கும் புதிய பதவிக்கு பெருமை சேர்க்காது. சுதந்திர இந்தியாவில் அடல் பிகாரி வாஜ்பாயை தவிர எதிர்க்கட்சி தலைவர்களாக இருந்த யாரும் பிரதமர்கள் ஆனதில்லை. பிரதமர்கள் வேண்டுமானால் ராஜீவ்காந்தி, பி வி நரசிம்மராவ் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கின்றனர்.